கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி நான்கு ஆறு. நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார். This is what the Lord says, Israel's King and Redeemer, the Lord Almighty. I am the first and I am the last. Apart from me, there is no God. இஸ்ரவேலின் அரசரும் அதன் மீட்பரும் படைகளின் ஆண்டவருமான ஆண்டவர் கூறுவது இதுவே: தொடக்கமும் நானே, முடிவும் நானே, என்னை அன்றி வேறு கடவுள் இல்லை. ஆமென். இன்றைய தியான வசனம் கர்த்தரின் தனித்தன்மையையும் அவர் நிலைத்திருக்கும் ஆட்சியையும் மிக அழகாக வெளிப்படுத்துகிறது. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். இன்றைய தியான வசனம் நமக்கு முக்கியமாக அறிவுறுத்துவது, தேவன் எல்லாவற்றின் ஆரம்பமும் முடிவும் ஆவார் என்பதே. அவர் முந்தினவர் என்பதன் அர்த்தம் அவர் உலகம் உருவாக்கப்படுவதற்கு முன்பே இருந்தவர் என்பது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்றுதான் இந்த வேதாகம புத்தகம் ஆரம்பிக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்றும் யோவான் ஒன்று ஒன்றில் வாசிக்கிறோம். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்றும் குறிப்பிட்டிருப்பதை யோவான் ஒன்று மூன்றில் வாசிக்கிறோம். பிந்தினவர் என்பதன் அர்த்தம் காலத்தின் முடிவிலும் நிலைத்து நிற்பவர் என்பதாகும். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று வெளிப்படுத்தல் ஒன்று எட்டில் வாசிக்கிறோம்.
அவரை தவிர வேறு தேவன் இல்லை. இது நமக்கு ஒரே உண்மையான தேவனில் நம்பிக்கை வைக்க சொல்கிறது. உலகம் பல தேவதைகளையும் விசுவாசங்களையும் காட்டினாலும் வாழ்வின் அனைத்திலும் ஒரே நம்பகமானவர் நம்முடைய கர்த்தர் மட்டுமே. நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் என்ற வாக்கியம் காலத்தின் எல்லைகளையும் கடந்து நிற்கிற தேவனை சுட்டுகிறது. பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர் என்று மோசே பாடுவதை சங்கீதம் தொண்ணூறு இரண்டில் வாசிக்கிறோம். நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நிலையும் அவரது கட்டுப்பாட்டில் உள்ளது. அவரை தவிர வேறு தேவன் இல்லை. அவர் ஒருவரே உண்மையான தேவன். ஆகையால் உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், அவரை தவிர ஒருவரும் இல்லை என்பதை நீ இந்நாளில் அறிந்து உன் மனதிலே சிந்தித்து கொள்ளக்கடவாய் என்று மிக தெளிவாக கூறப்பட்டிருப்பதை உபாகமம் நான்கு முப்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொல்லியிருப்பதையும் ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினொன்றில் வாசிக்கிறோம். மனிதன் உருவாக்கும் எந்த விக்கிரகமும் வல்லமையும் உண்மையுமான ரட்சிப்பையும் தர முடியாது. இதை விசுவாசிக்கிறீங்களா? அவர் மீட்பர் மற்றும் ராஜா. இஸ்ரவேலின் ராஜாவாக அவர் ஆட்சி செய்கிறார். மீட்பராக அவர் தமது ஜனங்களை பாவத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவை நோக்கிய தீர்க்க தரிசனமாகவும் விளங்குகிறது. அவர் இஸ்ரவேலின் ராஜா, அதாவது அவர் ஆட்சியாளர், தீர்மானிப்பவர், பாதுகாப்பவர். அவர் மீட்பர், அதாவது பாவத்திலிருந்து, வேதனையிலிருந்து, சோதனையிலிருந்து, துன்பத்திலிருந்து விடுவிப்பவர். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் இருபத்தி நான்கு எட்டில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் ஆரம்பமும் முடிவும் ஆனவர். எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருப்பவர். நம் வாழ்க்கையின் ஆரம்பத்தையும் முடிவையும் அறிந்தவர். நம்பிக்கையுடன் தொடங்குவோம், பொறுமையுடன் முடிப்போம். அவரை தவிர வேறு தேவன் இல்லை. நம்முடைய மனம் ஒரே தேவனில் நிலைத்திருக்கட்டும். தேவன் மீட்பரும் ராஜாவும். அவர் நம் பாவங்களிலிருந்து நம்மை மீட்பார், ராஜாவாக ஆட்சி செய்வார். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு போரிலும் வெற்றியை அளிப்பார். நம் வாழ்க்கையின் ஆரம்பமும் முடிவும் தேவனிடம்தான் உள்ளது என்பதை நினைவில் கொள்வோம். எதிலும் அவர் முதலிடத்தை பெறட்டும். எந்த சூழலிலும் அவர் நம்முடைய ராஜாவும் மீட்பரும் என்பதால் நம்பிக்கையுடன் நடப்போம். நம் வாழ்க்கை மாறினாலும் தேவன் மாற மாட்டார். அவர் ஆரம்பத்தில் நம்மை தொடங்கச் செய்தார், இறுதி வரை நடத்துவார். வேறு யாரிடமும் நம்பிக்கை வைக்காமல் ஒரே தேவனில் உறுதியாய் நிற்போம். நிற்போமா? I am the first and I am the last. Apart from me, there is no God. This is the verse for today's meditation. God is the beginning and the end. He is eternal and unchanging. There is no other God beside him. All power and glory belong to him. He is the King and the Redeemer, the one who rules, saves, and sustains his people. Trust the unchanging God in every season. He who began your story will also finish it beautifully. Amen. சுருக்கமாக சொல்வதானால், இன்றைய தியான வசனம் நமக்கு போதிப்பது, உலகம் மாறினாலும் தேவன் மாற மாட்டார். நம் ஆரம்பத்தையும் முடிவையும் அவர் கையில் வைத்திருக்கிறார். அவரே நம் ராஜாவும் மீட்பரும். ஆகவே இன்று நம் இருதயத்தை அவரிடமே ஒப்படைப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரம தந்தையாம் எங்கள் தேவனே, நாங்கள் இன்று உம்முடைய வார்த்தையின் மூலம் உம்முடைய மகத்துவத்தையும் நிலைத்திருக்கும் ஆட்சியையும் அறிந்தோம்.
நீரே ஆதியும் அந்தமும் ஆனவர். நீரே மெய்யான ஜீவனுள்ள தேவனும் எங்கள் மீட்பரும் ஆவீர். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆரம்பத்திலும் முடிவிலும் நீர் எங்களை வழி நடத்தி எங்களை காத்து ரட்சிக்க வேண்டுகிறோம். நாங்கள் மாறினாலும் நீர் மாறாத தேவனாய் இருக்கிறீர். அதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எப்பொழுதும் உம்மையே சார்ந்து உமது வார்த்தைக்கு செவி கொடுத்து உம்முடைய சித்தத்தின்படி வாழ கிருபை செய்ய வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.